ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அலையாத்தி காடுகளில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். ட்ராவல் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் அந்த மரத்தை உன்னிப்பாக கவனிச்சேன்னா அதில் இது மாதிரி ஒரு செடி முளைச்ச மாதிரியே இருக்கும். இதுக்கு பேர் விவிபேரஸ் ஜெர்மினேஷன், கனியினுள் விதை முளைத்தல்னு பேர். இந்த தாவரங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் எப்பொழுதும் நீர் இருந்து கொண்டிருப்பதால் கனி கீழே விழுந்ததுன்னா விதையானது கனியுடன் சேர்ந்து என்ன பண்ணும்னா நீரில் அடித்து செல்லப்படும். அப்போ அதை தடுப்பதற்காக இங்கே என்ன பண்ணோம்னா கனியின் உட்புறத்தேயே விதை முளைத்து பின்னர் கீழே விழும். இதுக்கு பேர் கனியனுள் விதை முளைத்தல், விவிபேரஸ் ஜெர்மினேஷன் என்று அழைப்பார்கள். இது சதுப்பு நிலக்காடுகளில் காணப்படுகின்ற, அலையாத்தி காடுகளில் காணப்படுகின்ற தாவரங்களின் சிறப்பு பண்பு. அவிசீனியா, ரைசோபோரா ரெண்டுலேயும் இது பார்க்கலாம். ஸோ விதையானது கனியனுள் கனியனுள்ளேயே முளைத்து கீழே விழுந்து அங்கே வளர்ந்தால் அதுக்கு விவிபேரஸ் ஜெர்மினேஷன் என்று பெயர். Thank you students, thank you.